வௌ கவர்தல், நோ நோய், து உன். இந்த நாற்பத்தி இரண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள்ல நாற்பது எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள், இரண்டே இரண்டு எழுத்துக்கள் தான் குறில் எழுத்துக்கள். அதில் நோ து என்கிற இரண்டு தான் குறில், மற்ற அனைத்துமே நெடில் தான். ஓரெழுத்து ஒரு மொழிகளை தொடர்ந்து இன்றைக்கு நாம அடுத்த ஒரு செய்தியையும் பார்க்க இருக்கோம். குறிப்பா பண்பு பெயர் புணர்ச்சி. இது பயன்பாட்டு நோக்கிலும் தேர்வு நோக்கிலும் நமக்கு மிகுதியாக கேட்கப்படுவதுதான். பண்பு பெயர் புணர்ச்சியை நாம இப்பொழுது பார்த்துடலாம். மற்ற புணர்ச்சி நிலைகள் நிறைய உண்டு, அதை அதற்கு அடுத்து இதற்கு அடுத்த நிலையில நாம சிந்திக்கலாம். இந்த பண்பு பெயர் புணர்ச்சியினுடைய முதல் படிநிலை படிநிலை மட்டும் நம்ம வரிசையா எடுத்துப்போம். பிறகு அந்த சூத்திரத்தை பார்த்து இதனுடைய பொருத்தத்தை நாம உணர்ந்துக்கலாம். நிலைமொழியின் இறுதியில் உள்ள மை கெடும். இது முதல் படிநிலை. நிலைமொழியின் இறுதியில் உள்ள மை கெட்டு புணரும். இதுதான் ஈறுபோதல் என்பது. இப்ப பெருவழி என்று வருகிற போது பெருமை கூட்டல் வழி என்று பிரிந்து இந்த மையானது கெட்டு வருவது. பெரு கூட்டல் வழி பெருவழி. இரண்டாவது படிநிலை, மை விகுதி கெட்டு அடுத்து நிலைமொழி சொல்லினுடைய இறுதியில இருக்கிற உகரம் இகரமா மாறும். இதைத்தான் இடையுகரம் ஈயாதல் என்கிற படிநிலை. இடையுகரம் ஈயாதல். இப்ப பெரியன் என்கிற ஒரு சொல் பெருமை கூட்டல் அன் என பிரிந்து முதல்ல ஈறுபோதல் விதிப்படி மையானது கெட்டு அதற்கடுத்து பெரு கூட்டல் அன் என்று இருக்கும். இரு கூட்டல் உ என்பதுதான் ரு.
அந்த உகரம் ரு உ உகரம் இகரமா மாறி பெரு என்பது பெரி என மா மாற்றமடைகிறது. இடையுகரம் ஈயாதல் என்கிற விதிப்படி பெரி கூட்டல் அன் என்று வரும். உயிரும் உயிரும் ஒன்று சேராது. இரண்டு உயிர்களை ஒன்று சேர்ப்பதற்காகத்தான் ஒரு மெய் அங்கே தோன்றும். ரெண்டு பேரையும் இணைப்பதற்காக, ஒன்றாக சேர்ப்பதற்காக, உடன்படுத்துவதற்காக. ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்காதீங்கப்பா, ஒன்னா சேருங்க என்று உடன்படுத்துவதற்காக அங்கு அங்கு தோன்றுகிற மெய்தான் உடன்படு மெய். உடன்படு மெய் எழுத்துக்கள் இரண்டு. உடன்படு மெய் ஆ யா வா இ இவ்வு.
யா வா. வா.
அதற்கும் எந்த எழுத்து எங்கு வரும் என்பதற்கு நமக்கு விதி இருக்கிறது. அந்த அடிப்படையில உடன்படுமை எகரமானது ஈ இங்க தோன்றுகிறது. ஈ கூட்டல் ஆ சேர்ந்து யா பெரியன். இது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுதல் என்கிற விதிப்படி சேருகிறது. மூன்றாவது படிநிலை, பண்பு பெயர்ல மூன்றாவது படிநிலை, மை விகுதி கெட்டு நிலைமொழி சொல்லில் முதலில் இருக்கிற குறில் எடுத்து நெடிலெழுத்தாக மாறுவது உண்டு. இதை ஆதி நீடல் என்பார். ஆதி என்றால் முதல் எழுத்து, அது நீண்டு ஒலிப்பதுதான் ஆதி நீடல். இப்ப மூதூர், முதுமை கூட்டல் ஊர், ஈறுபோதல் விதிப்படி மை விகுதி கெட்டுவிட்டது. பிறகு முதல் எழுத்து ஆதி எடுத்து குறிலில் இருந்து நெடிலாக நீள்கிறது. மூது கூட்டல் ஊர். நிலைமொழி இறுதி உகரம் வந்து வருமொழி முதல் உயிரெடுத்து வந்தால் உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். அந்த வகையில் இத்து கூட்டல் உ, உகரம் ஓடி போச்சு, இத்து மட்டும் இருக்கு. இங்கே உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்கிற அடிப்படையில இத்து ஊர், இத்து ஊ, தூ மூதூர் என்று மாறுகிறது. சரி, நான்காவது படிநிலை, மை விகுதி கெட்டு நிலைமொழி சொல்லின் முதலில் உள்ள அகரம் ஐகாரமாக மாறும். பைந்தமிழ், பசுமை கூட்டல் தமிழ், ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டது, பசு கூட்டல் தமிழ். இதிலே பசு என்பது ஆதிநிலை மாறி நீண்டு பைசு என்றும் ஆகிறது. இணையவும் என்கிற விதிப்படி சுவானது கெடுகிறது. பைக்கூட்டல் தமிழ். இங்கே இனமைகள் என்கிற விதிப்படி வருமொழியினுடைய முதலெழுத்து தகரம், தகரத்தோட இணை எடுத்து இங்கே மிகுந்து வரும். உடம்படுமை என்று இரண்டு நாம பார்க்கிறோம். அதை தாண்டி இணையெடுத்து மிகுந்து ஒன்று சேர்ப்பதும் உண்டு. இனமிகள் இது பண்பு பெயருக்கு உரியது. மற்ற இடத்துல உடம்படுமை வரும். ஆக பைந்தமிழ் அகரம் ஐகாரமாக மாறுவது. அகரம் இங்கே ஆ ஐயா மாறி இருக்கு. சரி, ஐந்தாவது படிநிலை மைவகுதி கெட்டு நிலைமொழி சொல் ஒற்று இரட்டிக்கும். நிலைமொழி சொல் ஒற்று இரட்டிக்கும். இப்ப நெட்டிலை நெடுமை கூட்டல் இலை ஈறுபோதல் என்கிற விதிப்படி மை கெட்டு நெடு கூட்டல் இலை என்று ஆனது. நெடுக்கெட்டு மை கெட்டு நெடுக்கூட்டல் இலை. இங்கே நெடு என்பது தன் ஒற்று இரட்டல் என்கிற விதிப்படி என்ன ஒற்று? து இட்டு கூட்டல் உ. அந்த ஒற்று இட்டு இரட்டிப்பாகி கூடுதலாக வந்து நெட்டு என்று வந்து இலை என்பதோடு இங்க உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். இட்டு கூட்டல் உ வருமொழி உயிர், இங்க உகரம் ஓடி போச்சு, மீண்டும் இட்டு மட்டும் இருக்கு. ஆக இந்த இட்டும் ஈயும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்கிற விதிப்படி உணர்ந்து நெட்டிலை என்று ஆகிறது. இது ஐந்தாவது படிநிலை. ஆறாவது படிநிலை ஈறுபோதல் விதியின்படி மை கெட்டு நிலைமொழியின் இறுதி எடுத்து மகர மெய்யா இருந்தா, நிலைமொழியின் இறுதி எடுத்து மகர மெய்யாக இருந்தால் முன்னின்ற மெய்த்திரிதல் என்ற விதிப்படி புணரும். முன்னின்ற மெய் திரியும். எப்படி தெரியுதுன்னு பார்க்கலாம். செந்தமிழ், செம்மை கூட்டல் தமிழ், இங்கே ஈறுபோதல் என்கிற நிலையில மை விகுதியானது கெட்டு செம் கூட்டல் தமிழ் என்று ஆகிறது. இங்கே இனமிகள் இல்லை, முன்னாடி இருக்கிற இந்த மெய்யானது வரக்கூடிய எழுத்துக்கு ஏற்ப மாறுகிறது, திரிகிறது. இதைத்தான் முன்னின்ற மெய் திரிதல். ஆக இம்மு இந்தா மாறி போச்சு, செந்தமிழ், செந்தமிழ் என்று. இது ஆறாவது படிநிலை, முன்னின்ற மெய் திரிதல். ஏழாவது ஈறுபோதல் விதியின்படி மை விகுதியானது கெட்டு நிலைமொழியோட இறுதி எடுத்து உயிரெடுத்தா இருந்து வருமொழி வல்லின மெய்யா இருந்தா இனமிகள், இது ஏற்கனவே நாம் பார்த்ததுதான், இனமிகள் என்கிற விதியின்படி புணரும். இப்ப கருங்கடல், கருமை கூட்டல் கடல், ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டது, கரு கூட்டல் கடல் என்று இருக்கிறது. அங்கே இக்கு கூட்டல் ஆ க, அந்த இக்கு ககரத்தோட இன எடுத்து நகரம் இங்கு அங்கு சேர்ந்து இனமைகள் என்கிற அடிப்படையில் சேர்ந்து கருங்கடல் என்று புணருகிறது. இது ஒரு படிநிலை. அதற்கு அடுத்த படிநிலை மைவிகுதி கெட்டு நிற்கிற நிலைமொழி இறுதி எடுத்து மேலே நாம் பார்த்த ஏழு நிலைகள் அந்த எதிலுமே பொருந்தாம இருந்தா இணையவும் என்கிற விதியை நாம் பயன்படுத்திக்கலாம் என்பது அவருடைய கருத்து. உதாரணம் பசுந்தளிர், பசுமை கூட்டல் தளிர், ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டது, பசு கூட்டல் தளிர். அகரம் அடி அகரம் ஐயாதல் என்கிற அடிப்படையில் ப பையானது சுவானது, இந்த சுவானது இதைத்தான் இணையவும் இதை சேருவதற்காக இந்த எழுத்தானது மறைந்து பைந்தளிர், பைந்தளிர் என்கிற நிலையில் மாறுகிறது. சரி, ஆக இந்த எட்டு நிலைகளில் பண்பு பெயர் புணர்ச்சியை நாம் பார்க்கிறோம். ஆக ஈறு போதல், இடையுகரம் ஈயாதல், ஆதி நீடல், உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடுன்றது தனி விதி, பொதுவானது. அடியகரம் ஐயாதல், தன்னோற்று இரட்டல், முன்னின்ற மெய் திரிதல், இனமிகல், இணையவும் என்கிற இத்தனை நிலைகள் பண்பு பெயர் புணர்ச்சிக்கு உண்டு. இப்போ நிறைய செய்திகள் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட செய்திகளை மட்டும் நாம் எடுத்துக்கிட்டு இந்த அளவுக்கு விரிவா பார்ப்பதனுடைய அடிப்படையே இவையெல்லாம் மாணவர்களுக்கு மிகுதியான ஒரு தேவையாக எடுத்து சொல்லக்கூடியவை என்கிற அடிப்படையில தான் இதை பார்க்கிறோம். இதையும் தாண்டி சில செய்திகள் எல்லாம் இலக்கணத்துல உண்டு. குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு, கல்லூரியிலும் மொழிப்பாட மாணவர்களுக்கு இந்த பண்பு பெயர் புணர்ச்சியெல்லாம் தனித்து பாடமாகவே வைக்கப்பட்டிருக்குது. மொழித்திறன் என்கிற அடிப்படையில் கல்லூரியிலும், இலக்கணம் என்கிற அடிப்படையில் பள்ளியிலும் இந்த பகுதிகள் எல்லாம் பாடமாக அமைக்கப்பட்டிருக்கு. சரி, இதை தாண்டி இப்ப பொது நிலையில நம்ம பார்க்கிறோம். புணர்ச்சி என்பதனுடைய ஒரு பொது நிலை. புணர்தல் நிலைமொழியோட இறுதி எழுத்தும் வருமொழியோட முதல் எழுத்தும் இணைவதுதான் புணர்ச்சி. இந்த புணர்ச்சியை உயிர் ஈற்று புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி என்று இரண்டு வகையாக பாகுபடுத்துகிறோம். நிலைமொழியோட இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்தா அது உயிரை இறுதியாக கொண்டது, அது வருமொழியோடு சேர்வது. உயிர் இறுதியாக கொண்ட எழுத்து வருமொழியோடு சேர்வது உயிரீற்று புணர்ச்சி. இங்கே நிலைமொழியினுடைய இறுதி மெய்யெழுத்தாக இருந்து வருமொழியோடு சேர்வது, இதைத்தான் மெய் ஈற்று புணர்ச்சி. தமிழ் கூட்டல் அமுதம் தமிழமுதம், சிலை கூட்டல் அழகு சிலை அழகு. ஆஹ் இது இது ஒரு வகையான பாகுபாடுங்க. ரெண்டாவது பாகுபாடு, ஏங்க மொழி நிலைமொழி வருமொழி என்கிற இரண்டுல நிலைமொழியை அடிப்படையா வச்சுதான் அந்த புணர்ச்சிக்கு பேர் வைக்கணுமா? உயிரீற்று புணர்ச்சி மெய்யீற்று புணர்ச்சி என்று ஏன் வருமொழியோட முதலிடத்தை கொண்டு அந்த பெயர் சொல்லக்கூடாதா என்ன சொல்லலாம். அந்த அடிப்படையில அடுத்த பகுப்பு இங்க பாருங்களேன். பொன் கூட்டல் உண்டு, இங்க வருமொழியோட முதலெடுத்து உகரம் உயிரெடுத்து, ஆக உயிர் முதல் புணர்ச்சி என்றும் சொல்லலாம். உயிர் முதல் புணர்ச்சி.
இங்க பொன் கூட்டல் சிலை என்பதுல வருமொழியோட முதல் எழுத்து சி, சியை பிரிச்சோம்னா இச்சு கூட்டல் இ, இச்சு மெய், மெய் முதல் புணர்ச்சி. ஆக நிலைமொழியை அடிப்படையாக கொண்டு பார்த்தா நிலைமொழியை அடிப்படையாக கொண்டு பார்த்தா மெய்யீற்று புணர்ச்சி, பொன் உண்டு என்பது மெய்யீற்று புணர்ச்சி. வருமொழி அது அடிப்படையாக கொண்டு பார்க்கிற போது உயிர் முதல் புணர்ச்சி. இந்த பொன் சிலை என்பது நிலைமொழி அடிப்படையில மெய்யீற்று புணர்ச்சி, வருமொழி அடிப்படையில மெய் முதல் புணர்ச்சி. இதை மற்ற ஒரு நான்கு வகையிலையும் பெயரை சுட்டி சொல்லுவாங்க. அதற்கு முன்பா இந்த புணர்ச்சியின் வகைகள் இரண்டு, இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. இரண்டு சொற்களும் சேருகிற போது எவ்வித மாற்றமும் இல்லாமல் இணைந்தால் அது இயல்பு புணர்ச்சி. அதில் ஏதேனும் ஒரு மாற்றம் ஏற்பட்டால் அது விகார புணர்ச்சி. ஒரு எழுத்து புதுசா தோன்றலாம், இருக்கிற எழுத்து மறையலாம், அல்லது இருக்கிற எழுத்து இன்னொன்றாக மாறலாம். ஆக தோன்றல், திரிதல், கெடுதல் என்கிற நிலையில இருக்கும். சரி, இந்த நிலைமொழி வருமொழி இதை அடிப்படையாக கொண்டு புணர்ச்சியை நாம பாகுபடுத்தணும் இல்ல. அந்த இரண்டு நிலைகளையும் சேர்த்து இப்படியும் சொல்லுவது உண்டு. இப்ப மணி கூட்டல் அடி, உயிர் முன் உயிர், இன்னு கூட்டல் ஈ நீ, ஈ உயிரெடுத்து இங்க ஆ உயிரெடுத்து உயிர் முன் உயிர். அதற்கடுத்து பனி கூட்டல் காற்று, பனி இன்னு கூட்டல் ஈ, இந்த உயிருக்கு முன்பா இக்கு, ஆக உயிர் முன் மெய் புணர்ச்சி இது. அதற்கடுத்து ஆள் கூட்டல் இலை, ஆள் இல்லு மெய், மெய் முன் உயிர். மரம் கூட்டல் கிளை, இம்மு மெய் இக்கும் மெய், ஆக மெய் முன் மெய். இப்படியும் சொல்லுவது உண்டு. இப்படியெல்லாம் பாகுபடுத்துறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். செய்தி நமக்கு தெரிந்த செய்தி தான், ஆனால் இவ்வாறான பாகுபாடுகள் எல்லாம் உண்டு என்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு பள்ளி மாணவர்களுக்கு இந்த செய்தியெல்லாம் மிக தெளிவாக வண்ணமயமா சமச்சீர் புத்தகத்துல அச்சிட்டு கொடுத்திருக்காங்க. நாம படிக்கும் போதெல்லாம் இந்த அளவுக்கு இருந்துச்சா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இன்றைக்கு அந்த அளவுக்கு மாறி இருக்கு செய்திகள்லாம். இதில் இயல்பு புணர்ச்சி நாம் ஏற்கனவே பார்த்தது போல நிலைமொழியும் வருமொழியும் எந்த மாற்றமும் இல்லாமல் இருந்தால் அது இயல்பு புணர்ச்சி, தாய் கூட்டல் மொழி, தாய்மொழி. மற்றபடி விகார புணர்ச்சியும் நமக்கு தெரியும். ஒரு மீள்பார்வை மட்டும் விரைவா செய்யலாம். ஆஹ் இரண்டு சொற்கள் இணைகிற போது நிலைமொழியிலோ அல்லது வருமொழியிலோ அல்லது ரெண்டிலுமோ மாற்றங்கள் நிகழ்ந்தால் அது விகார புணர்ச்சி. ஒரு வரையறையை நாம் எப்படி அமைக்கலாம் என்பதற்காகத்தான் இந்த செய்தியை நாம் இப்படி பார்க்கிறோம். இரண்டு சொற்கள் இணைகிற போது நிலைமொழி அல்லது வருமொழியில் அல்லது இரண்டிலும் மாற்றங்கள் நிகழ்ந்தால் அது விகார புணர்ச்சி. இது தோன்றல், திரிதல், கெடுதல் என மூன்று வகைப்படும். தோன்றல் என்பது நிலைமொழியும் வருமொழியும் இணைகிற போது புதிதாக ஓர் எழுத்து தோன்றினால் அது தோன்றல் விகாரம். தோன்றல் விகாரம். தமிழ் கூட்டல் தாய், புதுசா ஒரு எழுத்து இத்து தோன்றுது, இது தோன்றல் விகாரம். இப்ப திரிதல், நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது ஓர் எழுத்து வேறொரு எழுத்தாக மாறினால் அது திரிதல் விகாரம். இங்க வில் கூட்டல் குடி, இல்லு என்பது இர்ராக திரி மாறுகிறது, திரிகிறது, ஒன்று மற்றொன்றாக மாறுகிறது, அது விற்கொடி. கெடுதல், நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது ஓர் எழுத்து மறைந்தால் அது கெடுதல் விகாரம் எனப்படும். இப்ப மனம் கூட்டல் மகிழ்ச்சி, இம்மு கெட்டு மன மகிழ்ச்சி என்று வருகிறது. மனம் கூட்டல் மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சி. சரி, இந்த ஒரு முக்கியமான செய்திகளை எல்லாம் எடுத்து நாம் மீள்பார்வை செய்திருக்கிறோம். இதை தாண்டி நன்னூலில் பவணந்தி முனிவர் மிக அவர் காலத்துக்கு ஏற்ற செய்திகள், குறிப்பா வடமொழி, வடமொழிக்கும் தமிழ் மொழிக்குரிய சிறப்பெழுத்துக்கள், பொது எழுத்துக்கள் இவற்றையெல்லாம் சொல்லியிருக்கிறார். அன்பு கூர்ந்து நீங்க ஓய்வு நேரத்துல அந்த நன்னூலை முழுமையா ஒரு வாசிப்பு செய்யுங்க, வாசிப்பு கொடுங்க. வாசி புரியுதோ இல்லையோ ஒரு முறை நம்ம பார்த்துருவோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஏதாவது புரியாத பகுதிகள் இருந்தால் நம்ம குறித்து வைத்துக் கொள்ளலாம். அது சார்ந்து தெளிவுகளை நாம எடுத்துக்கலாம். ஆஹ் இந்த அளவில் இன்றைய வகுப்பு சார்ந்த செய்திகளை நிறைவு செய்கிறோம். தொடர்ந்து இருக்கக்கூடிய செய்திகளை அடுத்த வகுப்பில் நாம் பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.